வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட நான் சமீபத்தில் படித்து ரொம்ப ரசித்து படித்து வியந்த ஒரு நாவலை பற்றி தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஆகோல். இந்த நாவலை நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆகோல் முதல் பாகமும் சரி, இப்போ ஆகோல் இரண்டாம் பாகமும் சரி, படிக்க படிக்க அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று நாவல் படிக்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு நவீன நாவல் படிக்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு இந்த மாயாஜல கதைகள் அந்த மாதிரி படிக்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஒரு காதல் சார்ந்த நாவல் படிக்க பிடிக்கும். இது எல்லாமே கலந்த கலவை தான் ஆகோல். ஆகோல் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் ட்ராவல் அந்த இது மூலமாக இப்போ இருக்கிற அறிவியல் டெக்னாலஜியை வச்சு கடந்த காலத்துக்கு, அதாவது நம்மளோட தகவல் சேகரிப்பு இருக்குது இல்லையா, நம்மளோட கருவிழியாக இருக்கட்டும், கைரேகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அரசு வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும். இது யார் மூலமாவது எங்கேயாவது லீக் ஆச்சு அப்படின்னா அதன் மூலமாக சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம், அதாவது தேவையில்லாதவர்கள் கைகளில் அது தகவல் கிடைக்கும்போது அதை வைத்து அவர்கள் வந்து நாட்டில் வந்து பெரும் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய இல்லை பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். ஸோ அந்த இதை எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது அதை பற்றின ஒரு இது கதைக்களம். அதை வந்து ஸோ கடந்த காலத்தில், அதாவது இப்போ இருக்கிற இந்த நம்மளோட தகவல்களை கடந்த காலத்தில் போய் வச்சு பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இதோட டைம் ட்ராவல் அந்த ஒரு கதைக்களம் தான். அதில் வந்து அவ்வளோ ஒரு அழகாக எப்படி சொல்கிறதுனா, இப்போ இருக்கிற காலகட்டமாக இருக்கட்டும், இந்த அறிவியல் டெக்னாலஜி சார்ந்த தகவல்களாக இருக்கட்டும், கடந்த காலம் அந்த அதாவது அந்த அதாவது மதுரையில் வந்து பெருங்காநல்லூர் பகுதியில் நடந்த ஒரு கலவரத்தை பற்றி தான் இதில் பேசியிருப்பாங்க. அந்த கலவரம் நடந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற நான் இந்த தகவல் சேகரிப்பு ஆட்கள் வந்து அந்த காலகட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே கலவரம் நடக்குது, அங்கே எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அங்கேருந்து யாரெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, அதே சமயம் வந்து மொழிநடை வந்து ரொம்ப ரொம்ப நான் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நடக்கிற ஒரு மொழி நடைக்கும் கொஞ்சம் பின்னோக்கி போனால், அதுவும் மதுரை சார்ந்த பகுதிகளில் இருக்கிற ஒரு மொழிநடை இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் வந்துடாது. அந்த காலகட்டத்தில் அந்த மொழிநடை அப்படியே இருக்கும். எனக்கு படிக்கும்போது என்னது இது, இது ரெண்டு காலகட்டத்துக்கான அந்த மொழிநடையை வந்து இவங்களால எப்படி இவ்வளோ ஒரு இதுவாக கையாள முடிஞ்சுது அப்படின்னு ரொம்ப நான் முதல்ல ஆச்சரியப்பட்ட விஷயம் இதுதான். எப்படி இவங்களால இந்த மொழிநடையை வந்து கரெக்டாக இது பண்ண முடிஞ்சுது அப்படின்னு. அதே சமயம் இந்த நாவல் எழுதுறதுக்கு வந்து அவங்க எவ்வளோ மெனக்கட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் படிக்கும்போதே தெரியும். ஏன்னா அந்த வரலாறு சார்ந்த காலகட்ட பதிவுகளை ஆய்வு செஞ்சு அங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத ஒரு ஆய்வு, அதுக்கப்புறம் டெக்னாலஜி மூலமாக எந்த மாதிரியெல்லாம் வந்து தகவல்களை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஆய்வு, அரசியல் சார்ந்த ஒரு ஆய்வு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ மெனக்கட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இதை படிக்கும்போதே தெரியும். ஐயோ, மன்னிக்கணும், ஏன்னா இந்த நாவலை பற்றி பேசிகிட்டு இருக்கேனே தவிர இந்த நாவலை எழுதினவங்க யார் அப்படிங்கிறத நான் சொல்ல மறந்துட்டேன், மன்னிக்கணும். ஆக்சுவலாக இந்த ஆகோல் 1, ஆகோல் 1, ஆகோல் 2 இந்த ஒரு அருமையான நவீனம், வரலாறு, அறிவியல், டெக்னாலஜின்னு கலந்த ஒரு கலவையை கொடுத்திருக்கிற ஒரு நாவலாசிரியர், கவிஞர், பாடலாசிரியர் அப்படின்னு ஏகப்பட்ட முகங்கள் கொண்ட கவிஞர் கபிலன் வைரமுத்து அவர்கள் தான் இந்த நாவலை எழுதியிருக்காங்க. உண்மையிலுமே இதை நான் படிக்கும்போது அவங்கக்கிட்ட நான் ஆச்சரியப்பட்டு கேட்ட ஒரு விஷயமே இதுதான். எப்படி உங்களால் வந்து இந்த மொழிநடை வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக உங்களால் ஃபாலோ பண்ண, ஏன்னா இப்போ நம்ம எழுதும்போது ஒரு அந்த என்ன அந்த இதோ அதை ஃபாலோ, அது ஒரு மொழிநடை அதுதான் வந்துட்டு இருக்கும். ஆனால் இது வந்து காலங்கள் மாறுது, அதுக்கு தகுந்த இடங்கள், முக்கியமாக சொல்லப்போனால் இடங்கள், அதுவும் மதுரை சார்ந்த பகுதியில் எப்படி பேசுவாங்க, அதுவும் ஒரு குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப வியப்பான விஷயங்கள். அது அப்படியே வந்து அந்த மொழிநடையை வந்து கொடுத்துருப்பாங்க. உண்மையிலுமே இதில் மூலமாக தான் வந்து அவங்க இந்த ஒரு நாவலுக்காக வந்து எவ்வளோ ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க, அது எவ்வளோ ஒரு இதுவாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. உண்மையிலுமே இந்த நாவல் நீங்கள் படிக்கல, ஆகோல் 1ஆம் பாகமாக இருக்கட்டும் 2ஆம் பாகமாக இருக்கட்டும், நீங்கள் படிக்கல அப்படின்னா முதல்ல ஆகோல் முதல் பாகம் படிங்க. அதை படிக்கும்போதே வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அதில். நான் அதில் வந்து அதுலேயும் சரி இதுலேயும் சரி கதாநாயகனாக வர நித்திலன் கதாபாத்திரமும் செங்காந்தல் கதாபாத்திரமும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நித்திலன் கதாபாத்திரமும் சரி, செங்காந்தல் அவங்களோட இரண்டு பேரோட காதல் அப்பவும் சரி, அப்போ இளமை காலத்தில் இருந்த அவங்களோட காதல் எப்படி இருந்ததுன்னு ரொம்ப ரசித்து இதை ரசித்த ஒரு விஷயம். அதே சமயம் இப்போ இரண்டாம் பாகத்தில் அவங்க வயதான பிறகு அவங்களுக்குள்ளே இருக்கிற காதல், அப்போ இருந்த காதல், இப்போ இன்னும் மெச்சூரிட்டான அந்த ஒரு காதல் ஒரு பதிவு இருக்குல்ல, உண்மையிலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த நாவலை பார்க்கும்போது காதலாக இருக்கட்டும், அறிவியல் டெக்னாலஜியாக இருக்கட்டும், வரலாறு அந்த ஒரு காலகட்டத்துக்கு இதுவாக இருக்கட்டும், எதிர்காலம் இன்னும் எதிர்காலத்தில் எந்த மாதிரியான ஒரு அறிவியல் டெக்னாலஜி இங்கே வரப்போகுது அப்படிங்கிறத இருக்கட்டும், எல்லாமே கலந்த ஒரு கலவையாக இருக்கும். இதில் இருக்கிற மொழிநடையாக இருக்கட்டும், மாக்கியவல்லிங்கிற ஒரு அந்த ஒரு கேரக்டர் வந்து ஏன் மாக்கியவல்லி காப்பியம் அப்படின்னு வச்சாங்க, ஏன்னா அது வந்து ஒரு என்ன ரோல் அப்படின்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். உண்மையில அந்த மாக்கியவெல்லி அறிவியல் டெக்னாலஜி இப்போ நம்ம வந்து ஏஐயில் டெக்னாலஜி மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மூலம் அந்த இந்த டெக்னாலஜி சார்ந்த அந்த மாக்கியவெல்லி வந்து என்னெல்லாம் பண்ணுறான், இப்படிலாம் ஒரு மனுஷனால் பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தகவல்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக அரசு, அந்த விஞ்ஞானிகள் வந்து எவ்வளோ ஒரு சிரமப்படுறாங்க, அந்த கண்டுபிடிப்புக்காக அவங்க எவ்வளோ உழைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கும். இவங்க எவ்வளோலாம் உழைப்பு செய்து அதை பாதுகாக்கும் போது அதை ஒருத்தன் வந்து ஈஸியாக அதை வந்து எடுக்கணும் வரத்துக்காக அவன் கொடுக்குற ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அது அவனோட அறிவு இருக்குது பார்த்தீங்களா. உண்மையிலுமே ரொம்ப வியக்க வைக்கிற ஒரு விஷயம். எல்லாம் கலந்த கலவையாக இருக்கிற இந்த ஆகோலை வந்து நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். படித்தாதான் வந்து உங்களுக்கு அதில் இருக்கிற சுவாரஸ்யம் தெரியும். உண்மையிலுமே பெருங்காநல்லூரில் நடந்த அந்த ஒரு கலவரத்தினை பற்றின தகவலை படிக்கும்போது அப்போவே நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு அதாவது வெள்ளையர்களுக்கு எதிராக அந்த தன்னோட ஊர் மக்களை வந்து அங்கே அவங்க வந்து அந்த குற்ற பரம்பரை ஒரு அதாவது எங்கே எது காணா போனாலும் இவங்கள தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எப்பயுமே நம்ம சிலர்லாம் சொல்லுவோம்ல, ஏதாவது ஒரு விஷயம்னா அந்த இவங்க தான் பண்ணியிருப்பாங்க, இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான இது அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம் நமக்கு மனசுக்குள்ள விதைச்சிருக்கு இல்லையா, அதை எதிர்த்து அவங்க எப்படி போராடுறாங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு போராட்டம் இருக்கு இல்லையா. இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த போராட்ட காலத்துல வந்து அப்ப இருக்கிற பெண் கதாபாத்திரங்களும் சரி, இப்போ இருக்கிற கதாபாத்திரங்களும் சரி, அவ்வளோ ஒரு அழகா அவங்க அவங்களோட இதை வந்து முத்திரையை அப்படி பதிச்சிருப்பாங்க. இதில் மாயவனம் அப்படிங்கிற ஒரு பெண் கேரக்டர் வந்து எவ்வளோ ஒரு வெகுளியா, யதார்த்தமா, அதே சமயம் ஒரு சூழல் வரும்போது அதை எப்படி கையாடுறாங்க அப்படிங்கிற ஒரு இந்த ஆகோல் பொறுத்தவரையிலும், ஆகோல் இரண்டாம் பாகம் மாக்கியவெல்லி காப்பியத்தை பொறுத்தவரையிலும் இது வந்து வரலாறு, டெக்னாலஜி, நிகழ்காலம், எதிர்காலம், அது மட்டும் இல்லாமல் ஒரு மாயாஜால உலகத்தை நமக்கு எப்படி ஒரு மாயாஜால உலகத்துக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு பிரமிப்பை கொடுத்துருக்கிறது தான் இந்த மாக்கியவெல்லி காப்பியம். உண்மையிலுமே இதை நான் படிக்க படிக்க அவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட்டு, இப்படிலாம் இருக்குமா, இப்படிலாம் மனுஷனால் கண்டுபிடிக்க முடியுமா, கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது, கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ஆச்சரியங்கள் இதுக்குள்ளே இருக்கும். அதே சமயம் இப்போ டெக்னாலஜிக்கு ஈக்குவலாக நம்மளால் எப்படி நம்ம ஆச்சரியப்படுறோமோ அதே மாதிரி அந்த பெருங்காநல்லூரில் இருக்கிற கதாபாத்திரங்களை நமக்கு கொடுக்கும்போதும் அவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு வெகுளித்தனமாக, வீரம், இதெல்லாம் எப்படி அதையும் ஈக்குவலாக கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு உண்மையிலுமே இந்த நாவலை படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யம், எதிர்பார்ப்பு, அடுத்து என்ன தேடல், ஒரு மாயாஜால உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு அனுபவம், எல்லாமே கலந்த கலவையாக இருக்கிற இந்த ஆகோலை வந்து நீங்களும் படித்து பாருங்கள். அப்போ தான் நான் இவ்வளோ ஏதோ ஒரு இதில் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணும். அது இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுக்கு, நீங்கள் அதை அனுபவிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ஆகோல் முதல் பாகமும் படித்து பாருங்கள், இரண்டாம் பாகமும் படித்து பாருங்கள். உண்மையிலுமே நான் ரொம்ப வியந்து பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னு உங்களுக்கே புரியும். உண்மையிலுமே இவ்வளோ ஒரு நல்ல ஒரு படைப்பை கொடுத்த கவிஞர் கபிலன் வைரமுத்துக்கு என்னோட வாழ்த்துக்களும் நன்றியும். ஏன்னா என்ன நன்றி ஏன் சொல்கிறேன்னா, உண்மையிலுமே ஒரு படைப்பை வந்து மேலோட்டமாக எனக்கு கற்பனையில் வந்தது நான் படைத்தேன் அப்படின்றது இல்லாமல் அதுக்காக எவ்வளோ ஒரு மெனக்கட்டு ஒவ்வொரு இதுலேயும் ஆய்வு பண்ணி அறிவியல் சார் அந்த டெக்னாலஜிக்காக எவ்வளோ அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த பெருங்காநல்லூர் கலவரத்தில் ஆய்வு பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் பேசுகிற அந்த மொழி நடையை அப்படியே நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நாவல் கொடுத்ததுக்கு மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த நாவல் முதல் பாகமும் சரி இரண்டாம் பாகமும் சரி படிங்க. படிச்சுட்டு ஸோ உங்களோட நான் எப்படி நான் வியந்து பேசுகிறேனோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு வியப்பு இருக்கும்ல, அதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வேறொரு தகவல்கள் கூட நான் உங்கள் கூட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.